இது வந்துட்டு வெண்டைக்காய். வெண்டைக்காய் என்னடா அது வெளுத்த கலரில் இருக்குது, அதனால் முத்தி போயிருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. இது கலரே இப்படி தான். இது ஒரு ரகமாக. இந்த வெண்டைக்காய் பிஞ்சியிலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையாக தான் இருக்கும். முத்தி போனாலுமே வெள்ளையாக மாறிடும், பச்சை கலரில் இருக்காது. இது ஒரு ரகம்னு சொன்னாங்க. இது வந்து வழவழப்பு இல்லாமல் நம்ம குழம்பு வைக்கிறது எப்படி, இல்லை பொரியல் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸு தான். வெண்டைக்காய் நம்ம வாங்கிட்டு வந்த உடனே பொரியல் பண்ணிடணும், இல்லை குழம்பு பண்ணிடணும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணிடணும். இல்லைன்னா வந்து அது சீக்கிரமாக முத்தி போயிடும். ரெண்டு மூணு நாள் வச்சு பண்ணலாம் அப்படின்னா முத்தி போயிடும். நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முன்ன நாளே, நாளைக்கு செய்கிறோன்னா அதுக்கு முன்ன நாளே தண்ணியில் அலசி காய போட்டுக்கலாம். இல்லை அப்படி டைம் இல்லை, நம்ம அப்போவே அலசி அப்போவே வைக்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி அலசிட்டு ஒரு நல்ல துணி எடுத்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு வெறும் வாணலை, எண்ணெல்லாம் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றாமல் நேற்று பாவக்காய் வந்துட்டு நம்ம வெறும் வாணலில் உப்பு போட்டு வதக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இதில் உப்பெல்லாம் போட தேவையில்லை. அப்படியே லைட்டாக வதக்கி எடுத்துப்போம். பொரியல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு எண்ணெய் விட்டு தாளிப்பு கொடுத்து வெங்காயம் பூண்டு மட்டும் போட்டு பொரியல் பண்ணலாம். குழம்பு வைக்கணும்னா தக்காளி போடலாம், பொரியலுக்கு வந்து தக்காளி போட தேவையில்லை. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு பண்ணாலோ பொரியல் பண்ணாலோ அந்த வழவழப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காதுங்க.